सर्वं वै पूर्णाहुतिः सर्वमेवाप्नोति अदोऽयं वै पूर्णाहुतिः अस्यामेव प्रतितिष्ठति। ॐ वाराग्यै नमः। विशेषतः चण्डे सादरमादित्यादि नवग्रहदेवताभ्यो वौषट् स्वाहा। श्रियकान्ताय कल्याय निधये निधये श्रीणां श्रीवेङ्कटनिवासाय श्रीनिवासाय मङ्गलम्। नारायणाय विद्महे वासुदेवाय धीमहि तन्नो विष्णुः प्रचोदयात्। अलमेलम्बिका प्रसन्न वेङ्कटाचलेश्वराय वौषट् स्वाहा। सर्वत्र गोविन्दनाम सङ्कीर्तनमरि गोविन्द गोविन्द।
ஸ்ரீ சர்வசக்தி விநாயகர் ஆலயத்தின் நூதன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சென்னை கே கே நகர் பணிமனை அருகில் அமைந்துள்ள ஸ்ரீ சர்வசக்தி விநாயகர் கோவில் ஐம்பது வருட பழமையான திருக்கோவிலாகும். இந்த கோவிலின் மகா கும்பாபிஷேகம் மங்களகரமான குரோதி வருடம் மாசி மாதம் முப்பதாம் தேதி பதினாலு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பௌர்ணமி திதி உத்திரம் நட்சத்திரத்தில் சுபயோகம் கூடிய சுபதினத்தில் இன்று காலை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கடந்த மூன்று நாட்களாக யாக குண்டம் அமைத்து கும்ப கலசங்களுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது.
ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹே
தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹே
தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹே
தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹே
தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹே
தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹே
தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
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 ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹே
தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹே
தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹே
தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹே
தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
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 வாகீஷாய வித்மஹே அஜக்ரீவாய தீமஹே தன்னோ ஹம்ச பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஸ்ரீஹரி வனமாலி கதி சாரங்கி சங்கி சக்ரேஷனந்தகி ஸ்ரீமன் நாராயணா விஷ்ணு வாசுதேவோ பிரட்சது. அருள்மிகு sakthi vinayagar ஆலய ஆலயத்தில் இன்றைய தினம் ஸ்ரீ வெங்கடாஜலபதி சுவாமி மகாலட்சுமி தாயாருடன் புதிதாக ஆலயம் நிர்மாணம் செய்யப்பட்டு அதன் தொடர்ச்சியாக காலையிலிருந்து கும்பாபிஷேகம் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து வெங்கடாஜலபதி சுவாமிக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் லக்ஷ்மி ஹயகிரிவர் தாயாருக்கும் இன்றைய தினம் காலை மிக சிறப்பாக சம்ப்ரோச்சன வைபவம் நடைபெறுகிறது. அதைத் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்களுக்கு தொடர்ந்து மண்டலாபிஷேகம் என்று சொல்லக்கூடிய தினமும் மாலையில் அபிஷேக ஆராதனை நடைபெறும். அனைத்து பக்த கோடிகளும் அதில் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல இறைவனின் அருளை பெற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம்பாவைக்கு சாற்று நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கும் பெருஞ்சன்னல் ஊடுகையிலுகளை பூங்கு அலைப்போதில் பொறிவண்டு கண் படுப்ப தேங்காதே பிக்கிருந்து சீர்த்தமுளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிலையார் செஞ்சிரெஞ்சி அங்கப்பறை கொண்ட ஆற்றை அணிபுதுகை பைங்கமலர் தந்தடியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமல் இங்கு பரிசுரைப்பார் இரண்டு மால்வரை தோள் செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவேலோரம்பாவாய். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் மல்லாண்ட திண்டோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வே திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின்வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் வல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராளியும் வல்லாண்டு படைபோர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சந்நியமும் பல்லாண்டே. சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசுத்ரசம் ஏகவண்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிக்ரோத்யானகம் யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். ஹரி.
மூர்த்தஜே நமோ நம ஸ்வாஹா.
ॐ हिरण्यवर्णां हरिणीं सुवर्णरथस्रतां चन्द्रां हिरण्मयीं लक्ष्मीं जातवेदो महावह स्वाहा। तां महावह जातवेदो लक्ष्मीमनपगामिनीं विन्देजं कामस्तं पुरुषानगं स्वाहा।
यस्यां सुगुरुं स्वाहा।
रथमध्यामस्तिनादप्रबोधिनीं श्रियं देवीमुपक्पदे शीर्मा देवी जुषतां स्वाहा। कांसोट्मितां हिरण्यप्राहारामात्रां ज्वलन्तीं तृप्तां दर्पजन्तीं पद्मे स्थितां वृत्तवर्णां तामिहोपक्पदे श्रियं स्वाहा। चन्द्रां प्रभासामशसादुरन्तीं श्रियं लोके देवजुष्टामुदारां तां पद्मिनीमीं शरणमहं प्रपद्ये लक्ष्मीर्मेनस्य धां तां वृणे स्वाहा। आदित्यवर्णे तपसोजिदादो वनस्पतिस्तव वृक्षोत बिल्वः तस्य फलानि तपशानदं च माजान्तराजास्य भाग्या लक्ष्मीं स्वाहा। उभयतु मां देवसः कीर्तिस्तमणिना सह प्रादुर्भूतोऽस्मिराट्टे कीर्तिमर्गं ददातु मे तृप्तिभाजामलां ज्येष्ठां लक्ष्मीं नाशयां जगं स्वाहा। अभूतिमसमृद्ध्यं च सर्वानुन्नत मे गृहात् स्वाहा। गन्धद्वारां दुरादृशां नित्यपुष्टाङ्गरीषिणीम् ईश्वरीगुं सर्वभूतानां ये श्रियं स्वाहा।
चन्द्रां प्रभास मनसः काममाहुतिं वाचः सत्यमधीमहे पशूनारूपमन्यशमजित्रीं स्रगधां गत स्वाहा। कर्तमेन प्रजा भूतामगृहं भव कर्तमां श्रियं वा श्रियमे कुले मातरं पद्ममालिनीं स्वाहा। आपस्सुदन्दृष्टग्धानचक्लीतपुटमे गृहे रजदेवी मातरग् श्रियं वा श्रियमे कुले स्वाहा। आद्रां पुष्करणीं पुष्टिं सुवर्णां हेममालिनीं सूर्यां षण्मतीं लक्ष्मीं जातवेदो महावह स्वाहा। आद्रां विकरणीं पुष्टिं वेङ्कटावमालिनीं चन्द्रां षण्मति लक्ष्मीं जातवेदो महावह स्वाहा। तां महावगजातवेदो लक्ष्मीमनवगामिनीं यस्यां हिरण्यं प्रभूतं गावो दास्यो स्वाहा। विन्देजं पुरुषानघं स्वाहा। महादेव्यै च विद्महे विट्टपत्नी च धीमहि तन्नो लक्ष्मीः प्रचोदयात् स्वाहा। महादेव्यै च विद्महे विट्टपत्नी च धीमहि तन्नो लक्ष्मीः प्रचोदयात् स्वाहा। महादेव्यै च विद्महे विट्टपत्नी च धीमहि लक्ष्मीः प्रचोदयात् स्वाहा। महादेव्यै च विद्महे विट्टपत्नी च धीमहि तन्नो लक्ष्मीः प्रचोदयात् स्वाहा। महादेव्यै च विद्महे विट्टपत्नी च धीमहि तन्नो लक्ष्मीः प्रचोदयात् स्वाहा। महादेव्यै च विद्महे विट्टपत्नी च धीमहि तन्नो लक्ष्मीः प्रचोदयात् स्वाहा। महादेव्यै च विद्महे विट्टपत्नी च धीमहि तन्नो लक्ष्मीः प्रचोदयात् स्वाहा। महादेव्यै च विद्महे विट्टपत्नी च धीमहि तन्नो लक्ष्मीः प्रचोदयात् स्वाहा। महादेव्यै च विद्महे विट्टपत्नी च धीमहि तन्नो लक्ष्मीः प्रचोदयात् स्वाहा। महादेव्यै च विद्महे विट्टपत्नी च धीमहि तन्नो लक्ष्मीः प्रचोदयात् स्वाहा। महादेव्यै च विद्महे विट्टपत्नी च धीमहि तन्नो लक्ष्मीः प्रचोदयात् स्वाहा। महादेव्यै च विद्महे विट्टपत्नी च धीमहि तन्नो लक्ष्मीः प्रचोदयात् स्वाहा। महादेव्यै च विद्महे विट्टपत्नी च धीमहि तन्नो लक्ष्मीः प्रचोदयात् स्वाहा। महादेव्यै च विद्महे विट्टपत्नी च धीमहि तन्नो लक्ष्मीः प्रचोदयात् स्वाहा। महादेव्यै च विद्महे विट्टपत्नी च धीमहि तन्नो लक्ष्मीः प्रचोदयात् स्वाहा। महादेव्यै च विद्महे विट्टपत्नी च धीमहि तन्नो लक्ष्मीः प्रचोदयात् स्वाहा। महादेव्यै च विद्महे विट्टपत्नी च धीमहि तन्नो लक्ष्मीः प्रचोदयात् स्वाहा। महादेव्यै च विद्महे विट्टपत्नी च धीमहि तन्नो
तन्नो लक्ष्मी प्रचोदयात् स्वाहा। महालक्ष्मी देवी विद्महे विष्णुपत्नी च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात् स्वाहा।
महादेव्यै च विद्महे विट्टपत्नी च धीमहि तन्नो लक्ष्मीः प्रचोदयात् स्वाहा।
महालक्ष्मी देवी विद्महे स्वाहा।
महालक्ष्मी स्वाहा।
முதலில் ஸ்ரீ மகா கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், சிறப்பு திரண்யஹூதி, பூர்ணாஹூதி மற்றும் தீபார்த்தனை உள்ளிட்ட பதினெட்டு விதமான சடங்கு முறைகள் பின்பற்றப்பட்டன.
மங்கள இசையுடன் ஆரம்பிக்கப்பட்டு வேத பாராயணம் முழங்க முதலில் மூலவரான சர்வசக்தி விநாயகருக்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து திருச்சானூர் ஸ்ரீ பத்மாவதி தாயார் சமேத ஸ்ரீ வெங்கடேச பெருமாள், ஸ்ரீ வாராகியம்மன், ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவர், ஸ்ரீ சண்டிகேஸ்வரர் ஆகிய சுவாமிகள் பிரதிஷ்டை செய்து புனித நீர் ஊற்றப்பட்டது. மேலும் இக்கோவிலில் சாய்பாபா, தர்மசாஸ்தா ஐயப்பன் சுவாமி, வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமான், சர்வ ஈஸ்வரன், கால பைரவர், ஆஞ்சநேயர் மற்றும் நவகிரக சன்னதிகளும் உண்டு.
கா சர்வசக்தி மகா கணபதியே நமோ நமக. இந்த கோவிலில் வந்து வழிபாடு செய்கிறவங்க அத்தனை பேருக்கும் நல்ல சுபிட்சமான வாழ்க்கை கிடைக்கும். இந்த கோவிலில் வடக்கு பார்த்து குபேரன் மூலையை பார்த்து உட்கார்ந்துருக்கார். பிள்ளையார்பட்டிக்கு ஈக்குவலான விநாயகர் பெருமான் இவர். இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு போகிறவங்களுக்கு மூணு மாதத்துக்குள்ளே எடுக்கிற காரியங்கள்லாம் வெற்றி அடையும். இந்த பிள்ளையார் வந்து ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்திக்கும் தேங்காய் மாலை சாத்தி யார் வழிபடுறாங்களோ அவங்க குடும்பமெல்லாம் சுபிட்சமாக இருக்கும். நினைச்ச காரியம் எடுக்கிற எல்லா வி விசேஷங்களிலும் எல்லா வைபவங்கள்லையும் அவர்கிட்ட வந்து கலந்துண்டு அவருடைய அனுகிரகம் பெறலாம். சுவாமியை வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு உட்காந்து பத்து நிமிஷம் பிரார்த்தனை பண்ணுறவங்களுக்கு எல்லா அனுகிரகமும் கிடைக்கும். அதே மாதிரி இங்கே இருக்கிற சுவாமி சிவபெருமான் சொர்ணபுரி ஈஸ்வரர், சொர்ணாம்பிகை சமேத சொர்ணபுரி ஈஸ்வரர், அதாவது ஐஸ்வர்யத்துக்கு குறையில்லாத கோவில் இது. இந்த கோவிலில் வர்றவங்களுக்கு என்றைக்குமே ஐஸ்வர்யம் குறை இருக்காது. இல்லை கஷ்டப்படுறவங்க கூட இந்த கோயிலுக்குள்ளே வந்தாங்கன்னா அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஐஸ்வர்யமாக வாழ்ந்துக்கிட்டு வாழ்வாங்க. அந்த மாதிரியான ஒரு திருத்தலம் இது. பிள்ளையார்பட்டி வடக்கு பார்த்த விநாயகர் முதல்ல இந்த கோயிலையும் வடக்கு பார்த்த விநாயகர் பிள்ளையார்பட்டிக்கு ஈக்குவலான இது ஒரு ஸ்தலம். சென்னையில் வந்து ரொம்ப விசேஷமான ஸ்தலம் இது. அதே மாதிரி வெங்கடே பத்மாவதி சமேத ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமி, அதே மகா வராகி அம்மன் இங்கே எழுந்தருளி இருக்காங்க. லட்சுமி ஐயக்ரீவ பெருமான், அதுக்கு அடுத்தா போல் சண்டிகேஸ்வரர். இந்த கோவிலில் இருக்கிற எல்லா சுவாமி மூர்த்திகளும் ரொம்ப சக்தி வாய்ந்த மூர்த்திகள். இங்கே வந்து தரிசனம் பண்ண பண்ண எல்லா வித நல்ல காரியங்களும் எல்லா வித தடைகளும் இல்லாமல் எல்லாமே காரியங்கள் சித்தி அடையும். இந்த கோவிலில் வந்து சிவபெருமானுக்கு பிரதோஷ காலங்களில் விசேஷமான வழிபாடுகள் நடக்கும். பஞ்சமி திதியில் மகா வராகி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்களும், ஐயக்ரீவருக்கு புதன்கிழமையில் ரொம்ப விசேஷமான அபிஷேகங்களும், தேய்பிறை அஷ்டமியாகப்பட்ட அஷ்டமி திதியில் மகா கால பைரவருக்கு சிறப்பு அபிஷேக பூஜைகளும் நடக்கும். இங்கே வந்து உடம்பு சரியில்லாதவங்க வந்து வேண்டிக்கிட்டு போனால் பைரவர்கிட்ட அவங்களுக்கு சுபிட்சமான வாழ்க்கை கிடைக்கும். திருமணமாகாதவங்களுக்கு வேண்டின்று செய்யும் ஒவ்வொரு தேங்காய் மாலை சாத்தின்டே வந்தால் விநாயகர் பெருமானுக்கு சகல காரியமும் சித்தி அடைஞ்சு திருமணமும் நடக்கும். மகா மகா கணபதி பிரதாய அந்த விக் விக்னேஸ்வரரை வந்து எவ்வளவு கோல வழிபாடு பண்ணுறாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு எல்லா காரியங்களும் சித்தி அடைஞ்சு நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு கொண்ட திருத்தலம் இது. இந்த திருத்தலத்துக்கு வரணும் அப்படின்னா காலையில் ஆறு மணியில் இருந்து ஒம்போதரை மணி பன்னெண்டு மணி வரைக்கும் கோவில் திறந்திருக்கும், வந்து தரிசனம் பண்ணலாம். சாயங்காலம் அஞ்சு மணியில் இருந்து எட்டு முப்பது மணி வரைக்கும் தரிசனம் பண்ணலாம், கோவில் திறந்திருக்கும். விசேஷ காலங்களில் கோவில் வந்து ஹோமங்கள், விசேஷ ஹோமங்கள் அனைத்தும் இந்த வைபவத்தில் நடக்க நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இங்கே சுவாமியை வந்து எவ்வளவுக்கு எவ்வளோ பிரார்த்தனை பண்ணுறாங்களோ எல்லாமே காரியம் சித்தி அடையும். இந்த பிள்ளையார்கிட்ட வந்துட்டு போய் வேண்டிக்கிட்டு போகிறவங்களுக்கு நிச்சயமாக எல்லா நன்மைகளும் கிடைக்குங்கிறது இந்த கோவிலுடைய மகிமையை வந்து பார்த்த உடனே தெரிஞ்சுக்கலாம் எல்லாருமே. மகா கணபதி நமோ நம.
குறிப்பாக வெள்ளிக்கிழமை துர்க்கையம்மனுக்கும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை என்று கால பைரவருக்கும் சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனை நடைபெறும். அன்றைய தினத்தில் பக்தர்கள் அபிஷேக பொருட்கள் வாங்கி கொண்டு வந்து சாமி தரிசனம் செய்வார்கள்.
அஹமேதம் புருஷம் மகாந்தம் ஆதித்யவர்ணம் தமசஸ்து பாரே சர்வாணி ரூபாணி விசித்ய தீரः நாமானி கிருத்வா விபதன் யதாஸ்தே தாதா புரஸ்தாத்யமுதாதஹார சக்கரப்பிரவித்வான் பதிதஸ்ததஸ்ரः தமேதம் வித்வான் அமிர்தைஹ பவதி. நான் தான் திருமண வாழ்க்கைக்காக கஜலட்சுமியை வச்சிருக்காங்க. இப்படி கஜலட்சுமியை வந்து திருமண வாழ்க்கைக்கு அனுகிரகம் பண்றார். அப்புறம் குழந்தை பாக்கியத்துக்கான சந்தான லட்சுமி அனுகிரகம் பண்றார். அதுக்கு அடுத்தபடியாக தான் எல்லா விதமான பொருட்செல்வங்களை தரக்கூடியவள், அருட்செல்வங்களையும் தரக்கூடியவள் தனலட்சுமி மகாலட்சுமி இருக்கா. அப்படி எட்டு விதமான லட்சுமி கடாட்சத்தையும் நமக்கு சுக்கிர பகவானானவர் அனுகிரகம் செய்கிறார்.
மேலும் பஞ்சம திதியன்று வாராகி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனை நடைபெறும். நாளை முதல் நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு மண்டல பூஜை தொடர்ந்து நடைபெறும் என்று கோவில் நிர்வாகிகள் தெரிவித்தனர்.
கே கே நகர் பணிமனையில் தொழிலாளர்களாக நாங்கள் பணி செய்கிறோம். எங்களுடைய தொழிலாளர்களுக்காக இந்த கோயிலை இந்த கோ கோவிலை ஒரு ஐம்பது ஆண்டு காலத்துக்கு முன்னாடி நிர்மாணம் பண்ணோம். அதன் ப அதன் பிறகு பிள்ளையாரை தான் வச்சோம். அதுக்கப்புறம் படிப்படியாக ப படிப்படியாக தொண்ணூற்றேழில் அப்போ ஒரு கும்பாபிஷேகம் பண்ணோம். தொண்ணூற்றேழில் ஒரு கும்பாபிஷேகம் பண்ணோம். அப்போ சில சில தெய்வங்களை நாங்கள் வச்சோம். அதுக்கப்புறம் பிறகு இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் ஈஸ்வரன், பார்வதி அவங்க பிரத பிரதிஷ்டை பண்ணோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து தாயார், பெருமாள், வராகி அம்மன், லட்சுமி ஹயக்ரீவர், ச சண்டிகேஸ்வரர் ப பிரதிஷ்டை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்படி இந்த கோயிலுடைய வந்து சிறப்பு என்னன்னு சொன்னால், நம்ம பிள்ளை பிள்ளையார்கிட்ட வேண்டிட்டு போகிறவங்களுக்கு நிச்சயம் அவங்களுக்கு வெகு சீக்கிரத்தில் அவங்களுடைய எண்ணங்கள், அவங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும். அதுதான் மிக முக்கியமான ஒரு இது. அதனால் இங்கே பக்தர்கள் வந்து எங்களுடைய தொழிலாளர்களும் நிறைய ஆயிரம் பேர் இருக்காங்க. அதே மாதிரி பக்தர்களும் இங்கே வந்து அதிக அளவில் வந்து இங்கே பிள்ளையார்கிட்ட வேண்டிட்டு இருக்காங்க. அவங்களுடைய கோரிக்கைகள்லாம் நிறைவேறிட்டு நிறைவேறிக்கிட்டே இருக்குது. மீண்டும் மீண்டும் இதே போல் எங்களுடைய பணியை வந்து நாங்கள் சிறப்பாக செய்துக்கிட்டே வருவோம். பக்தர்கள் அனைவரும் அந்த கோயிலுக்கு வந்து அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஓம் சஹஸ்ரசீர்ஷா புருடः சஹஸ்ராட்சः சஹஸ்ரபாத் சபோ விண்விஸ்வதோ விருத்வாம் அத்யதிஷ்டதசாங்குலம் புருடஜே வேதகும் சர்வம் யத்பூதம் யஸ்ச பவ்யம் உதாமிருதத்வசேஷானः யதன்னேனாதிரோஹதி ஏதாவானः சமகிமாம் அதோஜ்ஜாஜாகஸ்ச பூருடः பாதோः சேஹா பவாத் புனஹ ததோ விஸ்வம் யக்ராமதே சாசனானசனே அபி தஸ்மாத் விராடஜாயதாம் விராஜோ அதிபூருடः स जातोऽध्यरिष्टतां पश्चान् भूमिमतो पुरः यत्पुरुषेण हविषाः देवा यज्ञमतन्वतां वसन्दो हस्यासीताज्यं ग्रीष्मयुग्मः शरद्यपिः सप्तास्यासंवृतयः त्रिसप्तः समितकृताः देवायद्यज्ञं तन्वानाः अपत्नं पुरुषं वशं तं यज्ञं परिकृषि प्रोक्षन् पुरुषं जातमकृतः तेन देवा अगजन्त साध्यार्तकश्च ते तस्माः त्यज्ञां सर्वरुतः सम्प्रदं प्रददाज्यं पशोगस्तागश्चग्रे वायव्याने अरण्यां ग्राम्याश्च ते तस्माः त्यज्ञां सर्वरुतः रजस्सामानजग्निरे छन्दागुं रजग्निरे तस्येभ्यो जातः नमो रुचाय ब्राह्महे ऋचं ब्राह्मणं जनजन्दः अग्रे तदब्रुवन् यस्त्वैवं ब्राह्मणो विद्यात् तस्य देवा सन्वसेः ग्रीक्षते लक्ष्मी सपत्न्योः अघोरात्रे पार्श्वे नक्षत्राणि रूपम् अश्विनौ व्याक्तम् इष्टं मनुषाणाम् अमुं मनुषाणां सर्वं मनुषाणां हिरण्यवर्णां हरणीं सुवर्णरथदस्रदां चन्द्रां हिरण्मदीं लक्ष्मीं जातवेदो महावः तां महावगजातवेदो लक्ष्मीमनवगामिनीं तस्यां हिरण्यं विन्देजं कामस्तुं पुरुडानकम् अश्वभूरुपारतमध्यामस्तिनादप्रबोधिनीं श्रियं देवीं पक्पदे शीर्मा देवी दुषतां कांसोऽस्मितां हिरण्यप्राहारामात्रां ज्वलन्तीं नृप्तां निर्भजन्तीं पद्मे स्थितमत्ववर्णां तामिहो पक्पदे श्रियं चन्द्रां प्रभासामशसा ज्वलन्तीं श्रियं लोके देवजुष्टामुदारां तां पद्मिनीमीं शरणमहं प्रपद्ये लक्ष्मीर्मेनस्य धां तां वृणीम् आदित्यवर्णे तपसोजिदातो वनस्पतिस्तव वृक्षोत बिल्वः तस्य पराणि तपसानुदं च मायां त राजाश्च भाग्या लक्ष्मीः उभयतु मां देवसः कीर्तिस्वमणिना सह प्रादुर्भूतोऽस्मराट्टेऽस्मिन् कृत्यमर्धं ददातु मे शुक्तिभाषामरां धेष्टामलक्ष्मीं नाशयाम्यगम् अभूतिमसमृद्ध्यं च सर्वानन्नुत मे गृहात्। गन्धद्धारां दुरादृशां नित्यपुष्टाङ्गरीषिणीम् ईश्वरीगुं सर्वभूतानां तामिहोपक्पदे श्रियं मनसक्काममाहुतिं भातः सत्यमधीमहे पशूनां रूपमन्यस्य मजश्रीसर्गधां यतः कर्तमेन प्रजाभूतामगिषं भवकर्तमां श्रियं वा श्रियमे कुले मातरं पद्ममारणीम् आपस्सधन्दिग्धानचक्लीतपटमे गृहे यजदेवी मातरग्श्रियं वा श्रियमे कुले आद्रां पुष्करणीं पुट्टिं सुवर्णां हेममारुणीं सूर्यां हिरण्मती लक्ष्मीं जातवेदो महावहाम् आद्रां यत्करणीं यट्टे पिङ्गलापद्ममारुणीं चन्द्रां हिरण्मती लक्ष्मीं जातवेदो महावहां तां महावगजातवेदो लक्ष्मीमनवगामिनीं तस्यां हिरण्यं प्रबोधं कापो दास्यो स्वाहा विन्धेयं पुरुषानगं महादेव्यै च विद्महे विट्टपत्नी च धीमहि तन्नो लक्ष्मीः प्रचोदयात्। श्रीवर्चस्वमायुष्यमारोग्यमावीधां शोभमानं महीगतेः धान्यं धनं पशुं बहुपुत्रलाभं शतसंवत्सरं दीर्घमायुः।